டெல்லி கல்லூரி சுவர்கள்ல மாட்டு சாணத்தை பூசிய முதல்வர். லட்சுமிபாய் கல்லூரி முதல்வர் டாக்டர் பிரத்யூஸ் வத்சலா சுவர்கள்ல மாட்டு சாணத்தை பூசும் வீடியோ இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. கோடை காலத்துல வகுப்பறைகளை இயற்கையான முறையில குளிர்ச்சியா வச்சுக்கிறதே இதனுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கல்லூரி முதல்வர் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய நோக்கம் சரியானதா இருந்தாலும் இணையத்துல நிறைய பேர் எதிர்மறை கமெண்ட்டுகளை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஓன் ஆபீஸ்ல இது மாதிரி செய்வாங்களா அப்படின்னும், குடிக்கிறதுக்கு மினரல் வாட்டர் இல்லாம குடிக்கிறாங்களான்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கல்லூரி முதல்வருடைய இந்த நோக்கம் சரியானதா இல்லையா, மாணவர்களுக்கு படிப்பதற்கு ஏற்ற சூழ்நிலைக்கு பாதிப்பு ஏற்படுமா இல்லையா என்பதை உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.